ஹாய் கைஸ், ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லவன். நல்லவனா ஓரளவுக்கு நார்மலான ஒரு மனிதன், யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வாழ்கிறவன். இன்னொருத்தன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டவன். எப்படியும் நாம் நல்லா இருந்தால் போதும், இருக்கிறவங்க எப்படி போனால் நமக்கு என்னன்னு சொல்லி ரொம்ப என்ன சொல்கிறது, அவன் நல்லா இருக்கிறக்கோசரம் அவனுக்கு தடை என்ன வந்தாலும் மற்றவங்களுக்கும் கெடுதல் பண்ணிடுவான் ஈஸியாக. கொஞ்சம் கூட அவனுக்கு குற்ற உணர்ச்சியே இருக்காது. நிறைய காசு சம்பாரிச்சிட்டான். அதுவும் வந்து முக்கால்வாசி அவன் வந்து நேர்மையாக இல்லாமல் இருக்கிறவன். இன்னொருத்தன். ரெண்டு பேர் வந்து காட்டு பகுதியில் போயிட்டுருக்குறாங்க. ஒரு இடம் வந்தோடனே ரெண்டு பேர் பிரிஞ்சிடுறாங்க. நல்லவன் போகிற இடத்துல வந்து ஏதோ நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்புறம் போயிட்டு திரும்பி வந்து பார்க்கும்போது அவன்கிட்ட எதுவுமே இல்லை. ரொம்ப சோர்ந்து வீட்டுக்கு போயிடுறான். இன்னொருத்தன் கெட்டவன் இருக்கான்ல, அவனுக்கு போகிற இடத்துல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புதையல் மாதிரி கிடைக்குது. அதை திறந்து பார்க்குறான். உள்ளே வந்து 10,000 பணம் இருக்குது. அவனுக்கு அவ்வளோ, அவன் பெரிய பணக்காரன் இருந்தாலும் அந்த 10,000 ஓசியில் கிடச்சதுன்னா அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். எடுத்துகிட்டு வர்றான். இதையெல்லாம் வந்து நட்சத்திரங்கள், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் பார்க்குது. நட்சத்திரங்கள், நிலா எல்லாம் பார்க்கும்போது அதுங்களுக்கே கஷ்டமாக போயிடுது. சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. என்ன சிவன் இப்படி நீங்கள் இருக்கும்போது இப்படிலாம் நடக்குது அக்கிரமம். ஒருத்தன் நல்லவன், யாருக்கும் தீங்கு செய்யாதவன், ஆனால் அவனுக்கு ஒன்றுமே கிடைக்கல. இன்னொருத்தன் ரொம்ப கெட்டவன், ஆனால் அவனுக்கு 10,000 கிடச்சிருக்குதே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா நட்சத்திரங்கள்லாம் போய் சிவன்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சிவன் சொல்கிறாரு, இல்லைப்பா, விதிப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லவனை காட்டு பகுதியில் பெரிய நாகப்பாம்பு கொத்தி இன்னையோடு அவன் இறந்துருப்பான். ஆனால் அவன் ரொம்ப நல்லவன், அதனால நான் வந்து யமன்கிட்ட போராடி அவனை வந்து காப்பாற்றிருக்கிறேன். இனிமேல் அவன் நல்லா இருப்பான். அவனுக்கு நிறைய சம்பாதிக்கிறானோ இல்லையோ அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக அவன் நல்ல மனசுக்கு இனிமேல் அவன் மன நிம்மதியோடு இருப்பான். நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவான், தூங்கும்போது நிம்மதியாக தூங்குவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இந்த கெட்டவனுக்கு 10,000 பணம் கிடச்சாலும் அவனுக்கு நீ கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் ஒன்று இருக்குதுல்ல, அவனுக்கு வந்து இன்றைக்கி வந்து 1 லட்சமே கிடச்சிருக்கும். ஆனால் அவன் ரொம்ப கெட்டவன், அதனால் வந்து குறைஞ்சி 10,000 தான் கிடச்சிருக்குது. ஆனால் அந்த 10,000 அவன் எடுத்து யாருக்காச்சும் தர்மம் பண்ணான்னா ஏதோ அவன் வாழ்க்கை கொஞ்சம் நல்லாயிருக்கும். சுயநலமாக எல்லாத்தையும் அவனே வச்சுக்கிட்டு முன்னே இருந்த மாதிரியே இருந்தானா கண்டிப்பாக அவனால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது. அவனோட பணம், காசு, சொத்து எல்லாமே இருக்கும், ஆனால் அவனால் நிம்மதியான தூக்கம் அவனுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த கதையை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஏதோ நம்ம கெடுதல் நடந்ததுன்னா உடனே நம்ம வந்து சாமி கோச்சிக்கூடாதுங்க. ஒரு விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணுமோ தெரியாது. ஸோ நம்ம வந்து நல்லதே பண்ணலாம், நல்லதே செய்யலாம். ஓம் நம சிவாயா, கடவுள் பார்த்துப்பாரு. மன நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். முடிஞ்சளவு மற்றவங்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் மரக்கன்றுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா மரங்களை வெட்டி வெட்டி இப்போ வெயில் இப்படி அடிக்குதுன்னா அதுக்கு காரணமே நாம தான். இயற்கையை அழிச்சிட்டோம். இனிமேலாவது இயற்கையை புரிஞ்சு இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருக்கிற கொஞ்ச நாள் வாழுமா, மிஞ்சி மிஞ்சி போனால் 70 வருஷம் வரலும் வாழுமா. ஸோ இயற்கைக்கு நம்ம எந்த தீங்கும் விளைவிக்காமல் நல்லதே நினைப்போங்க. அப்போ தான் நம்ம குழந்தைங்களுக்கு ஆண்டவன் துணை இருப்பான். பணங்காசு ரெண்டாவது, மன நிம்மதி தாங்க முக்கியம், ஆரோக்கியம் தாங்க முக்கியம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.